எனதருமை துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து வருவதற்கு முதற்கண் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்குகிறேன். துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பிரச்சனைகளே இல்லாத பிறப்புமில்லை, அதே சமயத்தில் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளில்லாத பிரச்சனைகளில்லாத வாழ்க்கையுமில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்புகள் எப்படியுள்ளது, எந்தெந்த கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்த்து அதனால் உருவாகக்கூடிய பலன்களையும் சற்று சுருக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து புத்திகாரகராக கல்விக்காரகராக வித்தைகாரகராக வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். மேலும் ஆறாமிடத்தில் புதன் நீச்சம் பெறுகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் வக்கிரகதியில் திரும்புகிறார். புதன் பகவானின் அமைப்பு என்பது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிர பகவான் மிக வலுவாக மார்ச் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து ராசிக்கு ஐந்தாமிடமான மகிழ்ச்சி எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திற்கு வருகிறார். இங்கு புதன் பகவானின் அமைப்பை ஈடு செய்யக்கூடிய வகையில் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு ராசியின் அதிபதியான சுக்கிரன் வருவது, அங்கு ராஜயோகாதிபதியுடன் இணைவது கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் மிக வலுவாக ஆறாமிடமான ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பெயர்ச்சியாகிறார். இது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மனோகாரகனான சந்திரன் இந்த மார்ச் மாதத்தில் பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார். ஆனால் அதே நேரத்தில் குருபகவான் சனிபகவான் ராகுகேது போன்ற கிரகநிலைகளில் இந்த மாதத்தில் எந்தவிதமான மாற்றமுமில்லாத ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட பிரச்சனைகளே மகிழ்ச்சிகளே இல்லாத பிறப்புமில்லை. எந்த பிறவி எடுத்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. உதாரணமாக நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயத்தை பார்த்தால் காகமொன்று சோகத்துடனிருக்க அங்கு வந்த முனிவர் ஒருவர் ஏன் வருத்தப்படுகிறாய் என்று கேட்டதற்கு நான் மிகவும் அசிங்கமாக உள்ளேன், மற்ற பறவைகளைப் போல அழகாக இல்லை என்று கூறியது. சரி, நீ எப்படி இருக்க ஆசைப்படுகிறாயென்று கேட்ட முனிவரிடம் நான் அழகான அன்னப்பறவையாக இருக்க விரும்புகிறேன் என்றது காகம். அதற்கு அந்த முனிவர் சரி, நான் உன்னை அன்னப்பறவையாக மாற்றுகிறேன் என்று கூறி உன்னை அன்னமாக மாற்றுவதற்கு முன்பு நீ அன்னப்பறவையிடம் சென்று அந்த பறவையின் மகிழ்ச்சியை தெரிந்து வா, நான் உன்னை அன்னமாக மாற்றுகிறேன் என்று கூறினார். காகம் அன்னப்பறவையிடம் சென்று நீ சந்தோஷமாக இருக்கிறாயா என்று கேட்டதற்கு அந்த அன்னப்பறவை நான் அந்த மயில் போல பல வண்ணங்களுடன் மயிலாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றது.
அந்த காகம் அந்த மயிலிடம் சென்று நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்று கேட்டது. அந்த மயில் அந்த குயிலைப் போல் எனக்கு இனிமையான குரல் இல்லையே, நான் குயிலைப் போல் இருக்க ஆசைப்படுகிறேன் என்றது. காகம் குயிலிடம் சென்று விசாரித்து இப்படியாக பல பறவைகளை விசாரித்து கடைசியில் பச்சைக்கிளியிடம் விசாரிக்கும்போது அந்த கிளி என்னை மனிதர்கள் கூண்டில் அடைத்து துன்புறுத்துகிறார்கள், நான் உன்னை போல் காகம் போல சுதந்திரமாக பல நற்குணங்களுடன் நற்பண்புகளுடன் இருக்க ஆசைப்படுகிறேன் என்றது. இதைக் கேட்ட காகம் சற்று வியப்புடன் திரும்பி வந்து முனிவரே, நான் காகமாகவே இருந்து விடுகிறேன் என்று கூறியது. இந்த மாதிரியாக எந்தவிதமான பிறவி எடுத்தாலும் பிறப்பு எடுத்தாலும் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் ஏதோ ஒரு வடிவில் ஏதோ ஒரு ரூபத்தில் துரத்திக் கொண்டேதான் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை புரிந்து கொண்டால் தற்போது வாழக்கூடிய வாழ்க்கையிலே எந்தவிதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை தீர்க்க முடியும். அதற்கான தீர்வு காண முடியும் என்று முயற்சி செய்தால் அந்த முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் எங்கு சென்றாலும் கண்டிப்பாக உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. எனவே வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே போதும், நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். துலாம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் குரு சனி உள்பட பல கிரகநிலைகள் மிக வலுவாகவும் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் சஞ்சரிப்பதால் கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதற்கு தீர்வு கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் ராசிக்கு ஏழாமிடமான சமசப்தமஸ்தானத்தில் மிக வலுவாக கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு கண்டிப்பாக மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் குடும்ப ரீதியாக பல முக்கியமான முடிவுகளை எடுத்தால் அவைகள் சிறப்பாக அமையும். ஏனெனில் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகமான சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்த இயலாத ஒரு அமைப்பில் இருப்பதால் கண்டிப்பாக சனி பகவானிடமிருந்து உங்களுக்கு நன்மைகள் அதீதமாக கிடைக்கப் போகிறது. எனவே குடும்பத்தில் பணம் பற்றாக்குறை, நிதி சார்ந்த தொல்லைகள், தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்காது. அப்படி ஏற்பட்டாலும் அவற்றை எளிதில் தீர்ப்பதற்கான தீர்வு உண்டு என்பதை இந்த கிரகநிலைகள் தெளிவாக உறுதி செய்கின்றன. குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைக்கும். திருமண ஒப்பந்தம் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அசூர வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ராசிக்கு ராஜயோகாதிபதியான சனிபகவான் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் உறுதி செய்கிறார். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உங்களை தேடி வரும். திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏற்றுமதி இறக்குமதி துறை, உற்பத்தி துறை என எந்த துறையாக இருந்தாலும் அதில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு.
தொழில் நிறுவனங்களில் பல்வேறு வகையான ஒப்பந்தங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஆர்டர்களுக்கான புதிய ஒப்பந்தங்களையும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உத்தியோகம் ரீதியாக சனிபகவான் மிகவலுவாக சஞ்சரிப்பதால் அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான சுக்கிரன் மற்றும் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகளும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக ஒத்துழைப்பு இன்மை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் உங்களுக்கு விலகக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் அசுர முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிகவலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கலைத்துறை ரீதியாக மிக முக்கியமான பணிகளை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிதி சார்ந்த பணிகள் மிகச்சிறப்பாக கிடைக்கும். புதிய தயாரிப்பு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் திட்டமிடக்கூடிய கலைத்துறை சார்ந்த பணிகள் அனைத்தும் மிகச்சிறந்த வளர்ச்சிகளை கண்டிப்பாக பெறும் என்பதை ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவலுவாக உறுதி செய்கிறார். அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகளில் சுக்கிரன் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திட்டமிட்டதை விட கூட்டணி உள்பட பல வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளும் மிகச்சிறப்பாக கிடைக்கும். எதிர்வரும் தேர்தல்களில் வெற்றி பெற இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளக்கூடிய யூகங்கள் யுக்திகள் அனைத்துமே மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகளில் அமைகிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் ஆறாம் இடமான ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் புதன் பகவான் நீச்சம் பெற்றிருப்பதால் கவனசிதறல்கள் ஏற்படலாம். தேர்வுகள் நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல்களை தவிர்த்து கல்வியில் அதீத கவனம் செலுத்தும்போது கண்டிப்பாக அதீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களாகிய மாணவ மாணவிகளுக்கு உண்டு. பெண்களைப் பொறுத்தமட்டில் பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்கும் முக்கியமான கிரகநிலைகளாக இருக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்கார பெண்களுக்கு திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் விலகி திருமண வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். தொழில் மற்றும் வேலைவாய்ப்புக்காக சுயதொழில் புரிதல் சொந்தகாலில் நிற்க வேண்டுமென்ற முயற்சியில் ஈடுபட்டு துடித்துக் கொண்டிருக்கும் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு அவைகள் மிகச்சிறப்பாக நடைபெறும். என்பது மட்டுமில்லாமல் சொந்த தொழிலை சொந்த கட்டிடத்தில் நடத்த வேண்டுமென்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு அவைகள் அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெறக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைவதற்கான யோகங்களுண்டு. எந்த காரியத்தை திட்டமிட்டு செய்தாலும் மனநிறைவு இந்த மாதத்தில் துலாம் ராசிகார பெண்களுக்கு நிறைவாக கிடைக்கும்.
விவசாயம் சார்ந்த பணிகளும் மிகச்சிறப்பாக அமையும். மேலும் இந்த காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மிகச்சிறப்பாக மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களையும் கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயகப் பெருமாள் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக கிடைக்குமென்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.